வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம நேற்று வந்து விஜய் அவர்களோட வந்து செயல் வீரர்கள், மாநில மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது மகாபலிபுரத்தில். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அது கிட்டத்தட்ட வந்து ஈரோடில் வந்து மக்கள் சந்திப்பு நடந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 டேஸ்க்கு மேலே ஆகுது. அதுக்கு நடுவில் வந்து ஜனநாயகன் ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடந்தது. அதுக்கப்புறம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதில் ஒரு பிரச்சனை, ரிலீஸ் ஆகாமல் அது உங்களுக்கு தெரியும். சென்சார் போய் அப்புறம் ரிவைசிங் கமிட்டி போய் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு போய் இப்போ 27th, அதாவது நாளைக்கு வந்து அதுக்கு ரிசல்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. இது அப்புறம் வந்து சிபிஐ விசாரணைக்கு 2 தடவை போயிட்டு வந்தார். அதை பற்றி வந்து அங்கே உள்ளார என்ன நடந்ததுன்னே தெரியாது. ஆனால் பயங்கரமாக அதை பற்றி இந்த கேள்வி கேட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய மீடியாவில் அதை பற்றி நிறைய வந்துச்சு செய்திகள். அதெல்லாம் முடிஞ்சு ஒருவேளை அதுக்குள்ளே இவர் பேச வரல போலன்னு சொல்லி மற்றவங்க, அதாவது இவர் மற்றவங்களை பற்றி பேசுறதை விட இவரை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது பொதுவாக ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போதான் வந்து யாருமே ஒன்றும் அதை பற்றி நியூஸே டிவிக்கு பற்றி வரவே இல்லை. அப்புறம் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அப்படி இப்படி இதனால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேச்செல்லாம் வந்துச்சு. இதில் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர சொல்லி ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இவங்களால தான் வந்து ஜனநாயகன் படத்துக்கும் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு சென்சார் பிரச்சனை வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறையா வந்தது. ஆனால் இது விஜய் எதுக்குமே வாய் திறக்கவே இல்லை. அதுக்கு நடுவில் வந்து ஒரு டிவிகேக்கு வந்து சின்னம் கிடச்சிச்சு, விசில் சின்னம். இவங்க ஒரு ஃபஸ்ட்டு விசில் போட்டு அப்புறம் ஆட்டோ குளோபுன்னு சொல்லி நிறையா ஒரு கொஞ்சம் 10 சின்னம் போல் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இவங்களுக்கு விசில் சின்னம் வந்து கிடச்சிச்சு. அது வந்து விசில் சின்னம் கிடச்சிது அப்படி ஒரு கொண்டாடுறாங்க எல்லாருக்கும். ஏன்னா விசிலுங்கிறது ஒரு காமனான ஒரு பொருள், எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு எங்கள் இடத்துலையும் டிராஃபிக் கான்ஸ்டபிள்லேருந்து அப்புறம் ஸ்கூல்லேருந்து பிடி மாஸ்டர்லேருந்து எங்கே பார்த்தாலும் விசில் நிறைய, பஸ்ஸில் கண்டக்டரு நிறைய இடத்துல விசில் வந்து ஊதுவாங்க. நிறைய ஒரு பழக்கப்பட்ட பொருள் அது. ஸோ அடிக்கடி யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த விசில் சின்னம் கிடச்சது ரொம்ப இது. ஆனால் இது வந்து எப்படின்னா இவங்க புது கட்சியாக இருக்கிறனால நான் அங்கீகாரம் கிடைக்காத கட்சினால ஒரு பொது சின்னம் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது தனிப்பட்ட கட்சிக்கு வந்து இவங்களுக்கு மட்டும் தான் சின்னம் சொல்லி கிடையாது, ஒரு பொது சின்னமாக தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதில் வந்து அவங்க டிவிக்கே வந்து எங்கே போட்டி போடுறாங்களோ அவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம், அங்கே மற்றவங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் சப்போஸ் அலையன்ஸ் வச்சாலோ இல்லை இவங்க தொகுதியில் சில தொகுதியில் போட்டி போடலையோ அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து சுயேட்சையாக இருக்கவங்க வந்து கேட்டாங்கன்னா இந்த சின்னம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது கன்ஃபியூஷன் வரும் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ அந்த தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அதுதாங்க யூஸ் பண்ணுவாங்க இப்போ. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு மாநில மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடந்தது அங்கே மகாபலிபுரத்தில். அதுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த 2ஆம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகி இவங்கெல்லாம் வந்து எப்பவும் கீழே தான் இருப்பாங்க. அவங்க ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்க. மற்றவங்க நிர்வாகிகள்லாம் வந்து அந்த ஒன்றியம், சின்ன சின்ன சொல்லுவாங்கள்ல, ஒன்றியம், ஊராட்சி அப்படியே அந்த இதில் சேர்ந்தவங்களாம் வந்து கீழே ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்க. முதல்ல வந்து இவர் தான் வந்து பேசினார், செங்கோட்டையன் பேசினார். அப்புறம் நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசினார். நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து நேற்று மொழி போர் தியாகிகள் வந்து நினைவு நாள் நேற்று. அதுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தினார், மலர்லாம் தூவி அஞ்சலி செலுத்தினாரு. அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன பேசுங்கன்னு சொன்னாரு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக பேசினாருங்க. ஒரு தயக்கலாம், அவர் எவ்வளோ சிறந்த ஒரு பேச்சாளருங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இப்போ தான் நான் கேட்குறேன் அவர் பேசுகிறத. அவ்வளோ அருமையாக இருந்தது. அவ்வளோ நல்லா வந்து தங்கு தடை இல்லாமல் அவ்வளோ அழகாக பேசி, மொழி வந்து மொழியால் தான் மக்கள் வந்து ஒன்றிணைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து முகமது அலி ஜின்னாவும் முஜிபுர் ரஹ்மான் கதையை வந்து சொன்னார். அந்த மொழி பேசுறதுனால தான் ஒன்றிணைக்க முடியுங்கிறத சொல்லிட்டு அழகாக எல்லாம் பேசி முடிச்சுட்டு வருங்கால முதல் வந்து வந்து விஜய் அவர்கள் சொல்லி அவர் பேசி அழகாக முடிச்சுட்டாரு அவர். அதுக்கப்புறம் செங்கோட்டை அவர்கள் பேசினார். அவரும் பேசுகிறப்ப என்ன சொன்னார்னா, ஒரு 50 வருஷமா நான் அரசியல் இருக்கிறேன். ஆனால் வந்து நான் வந்து அரசியல் அப்போ ஆரம்பத்தில் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தப்ப போனப்போ எனக்கு வந்து ஒரு 26 வயசு உங்களை மாதிரி தான் இருக்கும். நான் அப்போ இருந்துட்டு வந்திருக்கேன். ஆனால் இப்போ நம்ம போகிறப்ப எங்கே போனாலும் செல்ஃபி எடுக்க வராங்க, ஃபோட்டோ எடுக்க வராங்க. அப்படி அதாவது அந்த அளவு விஜய் அவர்கள் அதோட மேலே அவ்வளோ அன்பு இருக்கிறதுனால அவங்க கட்சியை சேர்ந்தவங்க யார் வந்தாலும் அவ்வளோ இதாக இருக்கிறாங்க. அதனால வந்து இந்தியாவிலே இது மாதிரி ஒரு தலைவர் நான் பார்க்கவே இல்லை. அவ்வளோ திருப்பியும் சொன்னார், அவ்வளோ 1000 கோடி போல வருமானம் ஒரு வருஷத்துக்கு வரதை விட்டுட்டு நடிக்க வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவர் தான் வந்து தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி வருங்காலத்தில் 2026 அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி கேட்டதை கொடுங்கன்னு சொல்லி எல்லாமே சொல்லுவாங்க, எல்லா மதத்துலேயும் சொல்லுவாங்க. இவர் கேட்காம எல்லாரும் கொடுப்பாங்கன்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அருண்ராஜ் எல்லாமே பேசினாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எல்லாமே பேசினாங்க. அதில் வந்து அருண்ராஜ் பேசுகிறப்ப டெல்லியில் இப்படி தான் ஆம் ஆத்மி கட்சி இருந்தது பார்த்தீங்களா, அதில் வந்து கெஜ்ரிவால் வந்து ஜெயிச்சார். அவரும் இப்படி தான் தனியாக புதுசாக வந்த கட்சி தான், அவர் ஜெயிக்க முடியாதுங்கிறப்ப அவர் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சார். அந்த மக்களை விட நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு அவ்வளோ சிந்தனை வந்து பெருசு கிடையாதா, நம்ம யோசிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்புறம் நிர்மல்குமாரும் சொன்னார் எப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து திமுகவை சேர்ந்த ஒருத்தரை மீட் பண்ணப்ப அவர் வந்து எவ்வளோ ஓட்டு உங்களுக்கு எத்தனை சதவீதம் வரும்னு கேட்டார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் கேட்டப்ப ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னப்ப, இப்போ தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 2 கோடி 25 லட்சம் இது ரேஷன் கார்டு இருக்குது. அது 25 லட்சத்தை விட்டால் கூட 2 கோடி இருக்குது. அதில் ஒரு வீட்டுக்கு ஒருத்தர்னா 2 கோடிக்கு வரும் கண்டிப்பாக. ஸோ அது மாதிரி அவ்வளோ வாக்கு வங்கி வந்து நமக்கு அவ்வளோ இருக்குது, அத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு அவர் சொன்னார் நிர்மல்குமார். அப்புறம் இது மாதிரி எல்லாருமே பேசினாங்க. அப்போ ஆதவ் அர்ஜுனா பேசுகிறப்பையும் டிஎம்கே ஆளுங்கட்சியை வந்து தாக்கி ரொம்ப பேசினார். ஏன் பெரியார் இவங்களுக்குலாம் செலவு வைக்கல, பெரியார் அப்புறம் வந்து அம்பேத்கருக்குலாம் ஏன் செலவு வைக்கலன்னு சொல்லி பேசினார். அது மாதிரி பேசி முடிச்சதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து அவர் வந்து பேச வந்தார். அவர் என்ன ஆரம்பிச்சார்னா, எப்பவுமே அவர் சொல்லுவார், அதாவது ஒரு சம்பிரதாயம் பிரகாரம் டேபிள் ஸ்டேஜில் இருக்கவங்கள அவங்கள இவங்களெல்லாம் வரவேற்கிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு தான் இருப்பான். டைரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து அவர் மேட்ரு தான் போகிறார். இப்போலாம் அது மாதிரிலாம் சொல்கிறது கிடையாது, ஒரு சம்பிரதாயம் பார்க்கறது இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, நம்ம வந்து இப்போ முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து அழுத்தம் வந்து அழுத்தம் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, அழுத்தம் இருக்குது, மன அழுத்தம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எனக்கு வந்து அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு, எனக்கு அப்படிலாம் அழுத்தம் இல்லை, எனக்கு அழுத்தம் கொடுக்க முடியாது. இதை பார்த்தா இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியே தெரியுது உங்களுக்கு, அதே மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் என்கிட்ட பண்ணவே முடியாது சொல்லிட்டு, அது மாதிரி என்கிட்ட வந்து எதுவுமே நம்மக்கிட்ட அது மாதிரிலாம் நடக்கவும் நடக்காது. ஆனால் வந்து அழுத்தம் இருக்குன்னு சொன்ன வழியே இல்லை, இருக்குன்னு இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இருக்க தான் செய்யுது. ஆனால் எனக்கு இல்லை, மக்களுக்கு. ஏன்னா மக்கள் வந்து எல்லாரும் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க, அந்த கட்சிக்கு மாற்றி மாற்றி ரெண்டு கட்சிக்கு ஓட்டு போட்டு எதுவுமே ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க. அதே மாதிரி வந்து நம்ம பிஜேபியை சொன்னார். பிஜேபி கிட்ட வந்து அதிமுக வந்து டைரக்டா வந்து அவங்க அது கூட வந்து ஒன்னா இருக்கிறாங்க. ஆனா வந்து இப்போ இருக்கிற ஆள்ற டிஎம்கே கட்சி பார்த்தீங்கன்னா மறைமுகமா அவங்க கூட வந்து கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் வெளில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எலெக்ஷன் அப்போ வரப்ப நிறைய கவர்ச்சிகரமாக நிறைய திட்டங்கள் இலவச நிறைய அள்ளி வீசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்ப ஏமாந்து போய் ரொம்ப வந்து நமக்கு நல்லது செய்யறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா, ஒருத்தர் நம்ம காப்பாத்துறது இவங்ககிட்ட வந்து காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து நம்ம மேல வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. நம்ம மேலேயும் நம்ம கட்சி மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. விஜய் மேலேயும் TVK மேலேயும் எல்லார் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சு இவங்க நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நல்லது பண்றதுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து நிறைய ஜோசியம் சொல்றாங்க. இவன் புதுசா கட்சி ஆரம்பிச்சான் வருஷம் வரமாட்டான், இவன் எங்க வரப்போறான், யாரும் கூட சேர மாட்டாங்க போக மாட்டான் அப்படிலாம் நிறைய ஜோசியம் சொல்றாங்க. இது சொல்லி நம்மள ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. இது இப்ப பண்ணது கிடையாது, 30 வருஷமா அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா 30 வருஷமா பண்ணாலும் இதை வந்து நம்மள வந்து மக்கள் வந்து அவங்க எப்படி என்னை வந்து எந்த உச்சத்துல வச்சிருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இது. அப்படிங்கிற அந்த மாதிரி இடத்துல வந்து என்னை வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க என்னை வந்து அவங்க அண்ணனா தம்பியா பிள்ளையா அப்படி பாக்குறாங்க. அதனால தான் அவங்க வீட்டுல ஒரு பிள்ளையா பாக்குறதுனால தான் என்னை வந்து அவங்க தான் அந்த உயரத்துல ஒரு உயரத்துல உச்சத்துல என்னை வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரிய, மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இதை பத்தி, அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறப்ப அப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து ஒண்ணுன்னா ஒரு இதை கேட்கறதுக்கு அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ஒருத்தர் வந்துடணும்னா அது நம்மளால தான் முடியும். நம்புறவங்களுக்கு நம்ம கண்டிப்பா செய்யணுங்கிறதுக்காக தான் அதில் வந்தோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு இதா சொன்னார். சொல்லிட்டு நான் வந்து ஒண்ணு சொல்றேன், அரசியலுக்கு வந்த பிறகும் சரி ஆட்சிக்கு வந்த பிறகும் சரி நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் முக்கியமா சொல்லிக்கிறேன். எப்படின்னா, அதாவது இப்ப ஆண்ட கட்சியோ ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே விமர்சிக்காம இருந்தாரு. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா ஏடிஎம்கே பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறது கிடையாது. ஏன்னா இப்ப வந்து ஆண்ட ஊழல் கட்சி அப்படிங்கிறப்ப ஆளும் தீய சக்தி அப்படின்னு சொல்லி இப்ப அவங்களையும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது என்ன சொன்னாருன்னா, ரெண்டு கட்சியும் வந்து பண்ண மாதிரி நான் கிடையாது, அது பண்ண மாதிரி ஊழல் செய்யவே மாட்டான் அப்படின்னு ஒரு இது வரைக்கும் யாருமே அப்படி சொல்ல ஊழல் செய்ய மாட்டோம்னு சொல்லி எந்த கட்சியும் அறிவிப்பு வச்சு பார்த்தது கிடையாது. ஆனா இவரு தான் அதை சொன்னார், அந்த கட்சிங்க மாதிரிலாம் ஊழல் செய்யவே மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு பைசா தொட மாட்டேன் சொல்லிட்டு எனக்கு தொட வேண்டிய அவசியமும் கிடையாது, எனக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, ஊழல் கரை படியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருப்பேன் நான். எனக்கு எதுக்குங்க அந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து என்னடா இது சினிமாவா, அது சினிமா மாதிரி முதல்வன் படமா வந்தோன்னே ஊழல்லாம் ஒழிச்சு ஒரே பண்ண மாட்டேன்னு சொன்னா கரெக்டு தான். அது ப்ராக்டிக்கலாக அது வந்து பாசிபிள் கிடையாது தான். இருந்தாலும் இது வந்து ஒரு ப்ராசஸ், கண்டிப்பாக அது முயற்சி நடக்கும், இதுக்காக செயல்முறை கண்டிப்பாக நடக்கும், அது ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு இது மாதிரி வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வராருன்னா அவன் வந்து மற்றவங்க பண்ற ஊழல் அவன் கண்ணில் படாமல் இருக்குமா? பண்டா அது வந்து பார்த்துட்டு சும்மா இருப்பானா? கண்டிப்பாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கு அடுத்தது வந்து இதுக்கப்புறம் வந்து தூய சக்தி, தீய, அதாவது ஊழல் சக்தி, தீய சக்தி ரெண்டு பேரும் கண்டிப்பாக தமிழ்நாட்டை வந்து ஆளவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து அதை எதிர்க்கிற கெத்தும் அந்த தைரியம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அது ஒரு இதாக சொன்னாலும் ஒரே பயங்கர கிளாப்ஸ் அதுக்கு. ஸோ என்ன சூழ்ச்சி பண்ணாலும், நம்ம மேலே என்ன ஒரு அழுத்தம் கொடுத்தாலும், அதுக்கு அடங்கி போகிறதுக்கோ, அண்டி பழைக்கிறதுக்கோ, அடிமையாக இருக்கிறதுக்கோ நாம் அரசியலுக்கு வரல அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக, ரொம்ப ஒரு இதாக, ஒரு ரொம்ப கம்பீரமாக, ரொம்ப இதாக சொன்னார். ஒரு அழுத்தமாக சொன்னார்னு வச்சுங்களேன். சொல்லிட்டு மக்களுக்கு வந்து யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம மேலே அவ்வளவு நம்பிக்கை வச்சு நம்மளை வந்து அவ்வளோ அவங்க வீட்டு பிள்ளையா கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு வந்து செய்யறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணமே, முதல் காரணமே அதான். அது ஊழல் இல்லாத ஒரு நல்ல ஒரு ஆட்சியை வந்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறார். என் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும், என் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும் போதாது, நம்ம கூட ட்ராவல் பண்ணுற எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை உங்கள் மேலே இல்லாமல் கிடையாது, ஆனால் வந்து எப்போதுமே அந்த நம்பிக்கை வந்து மாறக்கூடாது. அது மாதிரி நீங்கள் எல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே தப்பு நடந்தாலும் தப்பு பண்ணால் தட்டி கேட்பாங்கிற பயம் ஒன்று இருக்கணும் சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார். அதாவது மற்றவங்க நினைப்பாங்கல்ல, அதாவது வந்தால் கட்சிக்கு வந்தால் சம்பாதிக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி, என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பாங்க. ஆனால் அப்படி தட்டி கேட்பாங்க அப்படிங்கிற பயம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உண்மையாக உழைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப எல்லாரும் உழைப்போம் அப்படின்னு சொன்னார். யாருக்காகவும் அரசியலை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ரொம்ப சத்தியமாக என் மேலே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பிடிக்கும், என் மேலே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குன்னா சத்தியமாக நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், இது மாதிரி கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டார். கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. எல்லாரும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கணும், ப்ளீஸ் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்படுங்க அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு ஏன் நிறைய வந்து இந்த உட்கட்சி பூசல்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல எல்லா கட்சியிலுமே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஈகோ இருக்கும், இவருக்கு ஒரு பதவி கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு கொடுக்கல, நான் ரொம்ப வருஷமா இருக்கேன்னு சொல்லி அது ஒன்று வரும். ஸோ புதுசாக வந்து உங்களுக்கு கொடுத்தாங்களே போனாங்களே சொல்லி இவன் நிறையா எல்லாருக்கும் எல்லா கட்சியிலும் வர்றது தான். ஸோ அது வந்து பிரச்சனை ஆகக்கூடாங்கிறதுக்காக அடுத்தாப்புல வந்து சில கட்சியிலேருந்து வேலைக்கு இங்கே சரியில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த கட்சி கூப்பிட்டாங்கன்னா போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் ஒற்றுமையாக இருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணணும், பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொன்னார். அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து எப்படி பண்ணணும்னா, அந்த பூத் கமிட்டி பூத் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பூத்துங்கிறது மத்த கட்சிகளுக்கெல்லாம் ஆண்ட கட்சிக்கும், ஆளுங்கட்சிக்கும் எப்படின்னா, அது வந்து ஒரு கள்ள ஓட்டு போடுற இடம். ஆனா நம்மளுக்கு வந்து அது ஒரு ஜனநாயக கூடம். ஸோ நம்ம வந்து ஜனநாயகத்த காப்பாத்துறதுக்காக தான் அந்த ஜனநாயக கூடம். ஸோ ஜனநாயகத்த நம்ம தான் காப்பாத்தணும். எப்படி காப்பாத்துறதுன்னா, இப்ப அவர் சொன்னார், அதே தான் சொன்னார். இந்த 2 கோடி வந்து இது இருக்குது. ரேஷன் கார்டுனா ஒரு வீட்டுக்கு வந்து ஒருத்தர் நம்ம ஆல்ரெடி வந்து எல்லார் வீட்லயும் நம்மள வந்து நம்ம பிள்ளையா, நம்மள அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும், நம்மள வந்து அவங்க வீட்டு பையனா பார்க்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கட்சி கிடையாது பார்த்தீங்களா? ஸோ அதனால வந்து எந்த கட்சியா இருந்தாலும் நம்மள அவங்க வீட்டு பிள்ளையா பார்க்குறாங்க. ஸோ ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஓட்டுன்னா கூட நம்ம 2 கோடி வந்து கண்டிப்பா வரும். ஸோ அதனால அப்படிப்பட்டவங்கள வந்து நீங்க வந்து பத்திரமா வந்து பூத்துக்கு கூட்டு வந்து விசில் சின்னத்துல ஓட்டு போட வைக்கணும். கண்டிப்பா அதுக்கு வந்து அவ்வளோ கடுமையா உழைக்கணும். ஏன்னா ஒரு 3 மாசம் இருக்கு தேர்தலுக்கு. ஆனா 3 மாசம் கூட கிடையாது, கம்மியா தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம அவ்வளோ வந்து பாடுபடணும் சொல்லிட்டு நானும் வந்து அது ஒண்ணு சொன்னாரு. ஆரம்பத்திலேயே வந்து நான் வந்து உழைக்கிறது நமக்கு ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. கடுமையா உழைச்சிட்டு தான் இருக்கோம். இப்பயும் மக்களுக்காக உழைச்சு உழைச்சு என்னுடைய ஒரிஜினல் கேரக்டராவே இந்த உழைக்கிறது ஆயிப்போச்சு அப்படின்னு அது ஒண்ணு சொன்னாரு. நிர்வாகிகள் வந்து சுதந்திரமா செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்க செயல்பட விடணும்னு ஸ்டேஜ்ல உட்கார்ந்தவங்கள திரும்பி பார்த்து ஒரு மாதிரி சொன்னாரு. நிர்வாகிகள் வந்து எல்லாம் நீங்க தான் வந்து தேர்தலுக்காக வந்து செயல்படணும், சுதந்திரமா செயல்படணும் நீங்கலாம் சொல்லிட்டு, இவங்களை சுதந்திரமா செயல்பட விடணும்னு பின்னாடி பார்த்து சொன்னாரு. அது ஒண்ணு. அப்புறம் வந்து எலெக்ஷன், இது எலெக்ஷன் கிடையாது, ஜனநாயக போர். அதை லீட் பண்ண போற நீங்க தான் கமாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பயங்கர கிளாப்ஸ் அதுக்கு. நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க உழைப்பு, களப்பணி எல்லாம் வந்து நம்ம வெற்றியை வந்து உறுதி செய்யறதுக்கு நீங்க ரொம்ப கடுமையா உழைக்கணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஆனா உங்களுக்கு விஜய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்க கண்டிப்பா எல்லாம் பண்ணணும் அப்படின்னாரு. அடுத்து வந்து யார் வந்து வேட்பாளராக நாங்க வந்து அனௌன்ஸ் பண்றோம், எந்த தொகுதியில வந்து எந்த வேட்பாளர் நிற்கிறோம் அனௌன்ஸ் பண்றோமோ அவங்களுக்கு வந்து நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொன்னார். ஏன்னா வந்து அதான் சொல்றேனே, ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இவங்களை எங்களுக்கு பிடிக்கல, இவங்களை நிறுத்தல சொல்லி ஒரு பிரச்சனை வரும். உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு அவரு. ஸோ யாரை நிறுத்துறோமோ அவங்களுக்கு வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து ராணி வேலு நாச்சியார் கதையை வந்து நடுவில் ஒரு கதை சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாட்டை வந்து அபகரிச்சப்ப அந்த ஆங்கிலேயர்கள் இவங்க வீட்டுல தான் வந்து எப்படி வந்து அவங்க மீட்டாங்க, அவங்கள விரட்டணும்னா அவங்க எப்படி ஓடி போய் ஒளிஞ்சு போயிட்டு நட்பு சக்தியெல்லாம் சேர்த்துட்டு வந்து போராடி திருப்பி நாட்டை மீட்டாங்க. அது மாதிரி வந்து நட்பு சக்தியோட மீட்டாங்க. அவங்க யார் உறுதுணையா இருந்தார் சொன்னா சின்ன மருது, பெரிய மருது, சையத் கார்கின்னு சொல்லி 3 பேர் தான் வந்து ஆற்காடு படைகள் ஆங்கிலேய படையிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு அவங்க 3 பேர் தான் அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணி பண்ணாங்க. அதே மாதிரி வந்து டிவிகே வந்து டிவிகேக்கு அதே மாதிரி நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைன்னாலும் தனியானாலும் கெத்தா ஜெயிக்கிற நம்ம TVK படை அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ வந்து அலையன்ஸ் நிறைய வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க முதல்ல. ஒவ்வொன்றா முதல்ல சொன்னாங்க. இவர் ஆரம்பத்திலேயே வந்து மீட்டிங் மாநாடு நடத்தப்பே சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, நம்ம ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம் அப்படின்னு சொன்னப்ப நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்ப என்ன தகவல்கள் வருது, எது உண்மை நம்மளுக்கு தெரியல. நிறைய பேர் வந்ததாகவும் இவங்க சேர்த்துக்கலங்க மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த இவர் டிடிவி தினகரன், அப்புறம் தேமுதிக, இவர் அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்த மாதிரியும், ஆனால் இவங்க வந்து கீழே இருக்கவங்கலாம் இவங்களை வந்து விஜய் கிட்ட விடலை, சேர்க்க விடலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எது உண்மைன்னு தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா இப்போ நிறைய மீடியா நிறைய நியூஸ் வருது, எது உண்மை பொய்ங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அப்போ வந்தப்ப சேர்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து எல்லாரும் மற்ற கட்சியெல்லாம் போய் எல்லாம் அலையன்ஸ் போயிட்டு வருது. ஆனால் காங்கிரஸ் மட்டும் இவங்க ஏன் 2 பேரும் கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவங்க கூட போக சான்ஸ் இல்லை. ஸோ ஏடிஎம்கேல சேரலன்னா அவங்க வந்து பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சிருக்காங்க, ஸோ சேர முடியாது. மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த காங்கிரஸ் வந்து சேரும் சேரும் ரொம்ப சொல்லிட்டே இருந்தாங்க. அதை பற்றி இப்போ வரைக்கும் இன்னும் முடிவு வரல. ஏன்னா அவங்க டிஎம்கே அலையன்ஸ்ல இன்னும் சேரலை. ஏன்னா அவங்க வந்து தொகுதி கேட்குறாங்க, அது கேட்குறாங்கன்னு இன்னும் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ வருவாங்களா இல்லையான்னு தெரியல. அதான் சொன்னார், நட்பு சக்தி இருந்தாலும் சரி இல்லைன்னா சரி தனியாக ஒரு ஜெயிக்கும் அந்த TVK படை அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அடுத்தது வந்து நம்மகிட்ட அந்த படை மட்டும் இல்லாமல் பெண்கள் படையும் நம்ம கிட்ட இருக்குது. ஸோ அது வந்து பார்த்து மற்ற எல்லாருமே வந்து அதிசயமா பெண்கள் படையை பார்த்து எல்லாரும் ரொம்ப அதிசயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அது வந்து இது ஒரு வித்தியாசமான தேர்தல் இது அப்படின்னு சொல்லி எந்த எல்லாமே சொல்றாங்க. அதாவது கணிக்க முடியல. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கட்சி இருக்கும், இந்த கட்சி வரும் இந்த கட்சி இருக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. மற்ற கட்சியெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், அதை பற்றி பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 4 முனை போட்டி மாதிரி இருக்கு. அப்படின்னா ஏடிஎம்கே அலையன்ஸ், பிஜேபி அந்த பக்கம் ஒரு அலையன்ஸ், அப்புறம் வந்து இவங்க அந்த டிடிவி தினகரன், அப்புறம் அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆஸ் யூஷுவல் இருக்கிற அந்த Marxist communist, Indian communist, Muslim League அவங்களாம் இருக்கிறாங்க. ப்ளஸ் அதை தவிர விடுதலை சிறுத்தை இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் வந்து அவங்களோட வாக்கு வங்கி இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. எல்லாரும் எவ்வளோ அலையன்ஸ் சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துட்டு இருக்கிறாங்க. பெரிய கட்சியோ சின்ன கட்சியோ டக்குன்னு இன்ஸ்டன்ட்டாக வந்து சாதாரண கட்சியோ அது லெட்டர் பேட் கட்சின்னு சொல்லுவாங்களோ அவங்களோ யாராக இருந்தாலும் வந்து எல்லாரையும் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மும்முரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து இப்போ இவங்க அது எப்படின்னா பண்ணுறாங்க வழியே அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன ஆதாயம் இருக்கும், என்ன கொஞ்சம் வாக்கு இருக்குன்னா அதை மட்டும் போதும் அப்படிங்கிற மொத்தமாக ஆட்சியில் பங்கு கிடையாது, அதிகாரம் எதுலேயும் பங்கு கிடையாது. ஆனால் வந்து நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக கூட்டணி சேர்த்துட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இவங்களுக்கு வந்து காங்கிரஸ் மட்டும்தான் வந்து சேர்ந்தாலும் சேரலாம் அப்படி ராகுல் காந்தி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இன்னும் அது ஒன்று தான் முடிவாகலை. தேமுதிக வருவாங்களான்னு தெரியல, அவங்க டிஎம்கே பரமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் வந்து அங்கே சேர்ந்துட்டாரு ஏடிஎம்கேல. இவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் வந்து சேரலாம். இவ்வளோதான் பாக்கி இருக்குது. ஸோ இதில் என்ன ஆகும்னு சொல்லி இவர் பன்னீர்செல்வம் அவர்கள் இவ்வளோ தான் பாக்கி இருக்கிறாங்க. அதில் காங்கிரஸ் தான் மெயினான கட்சியை வந்து சேருமா இல்லைன்னு தெரியல. அதுதான் அவர் சொன்னார், நட்பு சக்தி இருக்குதோ இல்லையோ தனியாக வந்து போராடுவோன்னு ஒரு தைரியமாக வந்துட்டார் அவர். வரலாறு இல்லாட்டி கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து உங்களோட நான் இருக்கிறேன், அதாவது நிர்வாகிகள் உங்களோட நான் இருக்கிறேன், நம்மளோட வந்து மக்கள் இருப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம வந்து மக்கள் சக்தியோட கண்டிப்பாக வந்து மக்களோட கூட்டணி வச்சு நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் சொல்லிட்டு கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னா எல்லாம் ஒரே சிரிப்பு. அப்புறம் விசில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு பயங்கரமாக வந்து விசிலை வந்து ஒரு நிறைய தடவை ஊடினாரு. அந்த விசிலையும் எடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு முடிஞ்சுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா தனி மனுஷனாக வந்தாலும் பரவாயில்ல, சின்ன கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அப்படி கூட்டணியை தான் பெருக்குறாங்க. எல்லாருமே சேர்த்து நம்ம ஸ்ட்ராங் ஆயிடும் ஜெயிக்கிறதுக்கு.
ஒவ்வொருத்தர் மூலியமா எவ்வளோ எவ்வளோ வாக்கு கிடைக்குதோ போடலாம். அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே 2 கட்சியுமே வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவரு வந்து வந்ததுன்னு சொன்ன மத்தவங்களாம் அலையன்ஸ் வந்தாங்கன்னு சொல்றாங்க. இவங்க வந்து சேர வந்தா கூட புது கட்சியா இருக்கே, எப்படி இருக்கும் அப்படி மாதிரி யோசிக்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒன்றும் புரியல. ஆனா இவர் வந்து எதுக்குமே வந்து கவலைப்படல. அதாவது அவ்வளோ பிரச்சனை வருது. இது மாதிரி பிரச்சனைலாம் வந்தா உண்மையிலேயே இந்த ஒரு பண பிரச்சனை தொட்டா பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனைலாம் வந்து பார்த்தா இன்னொருத்தர் ஐயோ வேணாம் சாமின்னு ஒன்றும் அரசியலை விட்டு போயிடுவாங்க. இல்லை மற்ற கட்சியும் கூப்பிடுறாங்களா அவங்களோட சேர்ந்து வருவாங்க, பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க வந்து ஏன்னா அவங்க வந்து எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்ம முன் வச்ச கால பின் வைக்கக்கூடாது. நம்ம அன்னைக்கு சொன்ன வார்த்தையை அப்படியே மீறணும். மக்கள் கண்டிப்பா நன்மை செய்யணும். நம்ம வந்து ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கணும். ஆனா மற்றவங்களோட சேர்ந்தா அது மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கட்சிக்கு அவங்க வந்தா பரவாயில்ல, அவங்க கட்சிக்கு நம்ம சேர்ந்தா அவங்க சொன்னபடி தான் கேட்கணும். ஸோ அதெல்லாம் உள்ள பிரச்சனைகள் இருக்கனால அது காம்ப்ரமைஸே அவர் பண்ணிக்கல. பண்ணாம நம்ம கூட சேர்ந்தா அவர் பண்ணுவோம் அப்படின்னு இருக்குது. அதனால வந்து அதுல அந்த இதுல வந்து விலகாம போராடி கண்டிப்பா ஜெயிப்போம்னு அந்த ரொம்ப வந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணாரு. அந்த நம்பிக்கையோட இருக்கிறாரு, கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து விமர்சனம் பண்ணாம இருந்தாரு. இப்போ வந்து அது ஊழல் கட்சி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது வந்து ஊழல் இல்லா ஆட்சி வந்து இன்னொன்னு எல்லாம் சொல்றப்பயே வந்து யாருமே வந்து ஊழல் இல்லா ஆட்சி தருவோம்னு யாருமே சொல்லவே இல்லை. இலவசம் தான் மெயினா எல்லாருமே அந்த தேர்தல் அறிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இலவசமா அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன்னா எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன தேர்தல் அறிக்கை கொடுக்கல, ஆனா அப்படி சொன்னாங்க இவங்க ஒண்ணு. அடுத்து வந்து மக்களோட கூட்டணி அப்படிங்கிறப்ப அது ஒண்ணு சொல்லியிருக்காரு. அழுத்தம் இல்லைன்னு சொல்றாரு. மக்களுக்கு அழுத்தம் தான் இருக்கு, அழுத்தம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அழுத்தம் இல்லாம இருக்காது. கண்டிப்பா மனசுக்குள்ள ஒரு, ஏன்னா ஒரு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்க, மத்த கட்சிங்க ஆதரவும் இல்லை, தனியா இருக்கிறாரு. இவரு தான் ரொம்ப பாப்புலர், இவரை வச்சுதான் மக்கள் வந்து எல்லாமே வர்றாங்க. மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அவ்வளோ பழக்கம் கிடையாது. இருந்தாலும் அதனால இவ அவ்வளவும் தாங்கிட்டு அவ்வளோ பெரிய வழி நடத்தி அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு மற்றபடி அந்த பிரச்சனையும் பார்க்கணும் இதுலையும் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப போராடி ஓவர் கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறார். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அது. அதனால வந்து இது வந்து மக்களை வந்து அப்படி நம்புறாரு. மக்கள் கண்டிப்பா பண்ணுவாங்க. மக்களும் வந்து பாத்தீங்கன்னா மெயினா பெண்கள், இளைஞர்கள், அதாவது புது வாக்காளர்கள், இவங்க தான் ரொம்ப மெயினா அவர் நம்புறாரு. அவங்களாம் வந்து கண்டிப்பா வந்து இவரு விஜய் வந்து அவ்வளோ, அதாவது ஃபேன்ஸா இருந்தவங்கலாம் இப்போ வந்து தொண்டர்களா மாறிட்டாங்க, வாக்காளர்களா மாறிக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்றதுனால கண்டிப்பா வருவோம்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க. ஆனா எல்லாருமே வந்து இப்போ வந்து மத்தவங்கெல்லாம் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு பேசுறதை வச்சு எல்லாரும் வந்து பயங்கரமா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து இன்னொன்னு சொல்றாங்க, அது ஊடகங்கள் சொல்லுது உண்மையா என்னன்னு தெரியல. ஏன்னா விசில் சின்னம் கிடைச்சது கூட அவங்க பிஜேபி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படின்னா முதல்ல விசில் சின்னம் போட்டு எங்களுக்கு அந்த சின்னம் கிடைக்கலன்னா என்ன பண்றதுன்னு யோசிச்சு அதுக்கு இன்னொரு பிளான் வச்ச மாதிரியும், அதுல எப்படின்னா நம்ம வந்து காங்கிரஸ் எப்படின்னு சேர்ந்தப்ப காங்கிரஸோட கை சின்னத்திலேயே நம்ம போட்டியிடலாம். ஆனா காங்கிரஸ் சேருமா இல்லைன்னு தெரியல, எப்படி கை சின்னத்துல போட்டியிடலாம் முடிவு பண்ணாரு தெரியல அப்படின்னு நியூஸ் இதுல வருது, மீடியாலாம் சொல்றாங்க. அதுல போட்டியிடுற மாதிரியும், ஸோ எல்லா தொகுதியிலுமே அந்த இதுலயே போட்டியிடுற மாதிரியும், அதை பார்த்து கை சின்னத்துல போட்டிட்டு அவங்க ரொம்ப பாப்புலர் ஆயிடுவான்னு பயந்து அதில் விசில் சின்னத்தையே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா என்னன்னு தெரியல. அதான் எப்படி இருந்தாலும் இவங்க கேட்ட சின்னம் ஒரு பாப்புலரான சின்னம் வந்துச்சு. இதுல இவரு செங்கோட்டையன் கே. செங்கோட்டையன் அவர்கள் சொல்றப்ப சொன்னாங்க, விசில் வந்து எல்லார்கிட்டயும் ஊதுறப்ப தூங்கிட்டு இருக்கலாம் ஊதிராதீங்க. வயசானவங்க பஸ் ஸ்டாண்ட்ல வயசானவங்க என்ன அவங்ககிட்ட ஊதிராதீங்க. அப்புறம் இன்னும் வந்து போலீஸு பஸ்ல எல்லாம் கூட விசில் ஊதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ஒரு காமெடியா பேசினாரு. ஸோ இது மாதிரி எல்லாரும் வந்து கண்டிப்பா வந்து நம்ம இதுல வந்து சிஎம்மா ஆக்கிடணும். கண்டிப்பா இவரு தான் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. மக்களும் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க? மக்களும் வந்து அவருக்கு ஆதரவு இருந்தது. எல்லாமே சொன்னாங்க. ஏன்னா கண்டிப்பா மாற்றம் வரணும் வரணும்னு விரும்புறாங்க. ஏன்னா 2 கட்சி தான் மாத்தி மாத்தி போட்டுருக்கோம். முன்னெல்லாம் விழிப்புணர்வு அவ்வளவா இல்லாம இருந்தது. இப்போ வந்து என்னடா 2 பேருக்கும் போட்டு போட்டு அதே தான் வருது, அதே தான் போகுது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஏமாற்றமா தான் இருக்கு. ஸோ புதுசா யாராவது வரமாட்டாங்களா? வந்து மாற்றம் வராதான்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரப்ப இவர் விஜய்க்கு அவ்வளோ பாப்புலரான ஒரு நடிகர் தெரியும் நம்மளுக்கு. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துக்கிறாரு. ஏன்னா என்ன அதான் சொன்னாங்க, இன்னும் ஒரு 20 வருஷம் நடிச்சா கூட அவ்வளோ வருமானம் வரும். குறைச்சலா 20 வருஷம் கூட நடிக்கலாம், அவர் நடிப்பார். இப்ப அவ்வளோ வருமானம் வரும். அப்படிங்கிறப்ப அதெல்லாம் போட்டுட்டு வராருன்னா அவருக்கு எதுக்கு வரணும்னு அக்கறை கிடையாது. இந்த பிரச்சனையை பார்த்தாலும் அப்பா விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி விலகிருக்கலாம். ஆனா அதையும் மீறி இங்க நிப்பு ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி வராருங்கிறப்ப மக்களுக்கு அவர் பண்ணியே ஆகணும்னு சொல்லி வராரு. ஸோ அவ்வளோ வாக்கு கொடுத்த மக்களுக்கு வாக்கு கொடுத்தோம், அந்த வாக்கு வந்து கண்டிப்பா நிறைவேற்றணும் மக்களுக்குன்னு சொல்லி நம்மளை நம்புறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அது கண்டிப்பா நிறைவேறணும். அவரு அடுத்தாப்புல என்ன வருதுன்னு தெரியல. இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி வந்து இவருக்கு எந்த கட்சி வந்து இப்ப சமயத்துல வந்து விசிகே கூட சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி சீட்டு, வருஷம் வருஷம் அப்பப்ப எலெக்ஷன் வரப்ப இதே தான் வந்து இவ்வளோ தொகுதியில் நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, சில தொகுதி ஜெயிக்கிறாங்க, சில தோக்குறாங்க. மற்றபடி வேற எந்த முன்னேற்றமும் இல்லை. ஒரு கட்சியில ஆட்சி பண்றதுலையோ அதே ஒண்ணுமே இல்லாமல் சும்மா சப்போர்ட்டா வந்து ஒரு கூட்டணியில மட்டும் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் மாதிரி இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி காங்கிரஸும் அப்படிதான். இதே இந்த தொகுதியே வாங்கி நின்று போயிட்டு எனக்கு இதே தான் ஒரு முன்னேற்றமே இல்லை. வெறுமனே கட்சியில இருக்கிறோம், அலையன்ஸ்ல ஒரு ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இங்க போனா எல்லாமே கிடைக்கும். ஒரு நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு நல்ல ஒரு கௌரவமா ஒரு பதவியில இருக்கலாம் போலாமா நினைக்கிற மாதிரி சொல்றாங்க. அது அரசியல் கட்சியில வந்து எது வேணா மாற்றம் நடக்கலாம். ஏன்னா டிடிவி தினகரன் பத்தி கூட சொல்றாங்க. அவர் இபிஎஸ் அவர்களை வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாரு. ஆனா இப்போ ஒரே கட்சியில இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்சு விபிஎஸ் அண்ணன் அவர்கள்னு சொல்லி பேசுறாரு. ஸோ அரசியல் எல்லாமே சகஜன்றாங்க. அப்படிங்கிறப்ப அதை வந்து அப்படிங்கிறப்ப அப்படி வந்து சேர்ந்துடுறாங்க எல்லாருமே. ஆனா இவரு வந்து முதல்ல வந்து எவ்வளவோ வந்தா கூட அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்காம, ஏன்னா சொல்றாங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, தனியா நின்னு ஜெயிக்க முடியாது, கண்டிப்பா வாங்க முடியாது, கொஞ்சம் இடம் வேணா ஜெயிக்கலாம், இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல எல்லாம் அவருக்கு தெரியுது, எல்லாம் பார்த்துதான் இருக்கு. இருந்தாலும் அவர் வந்து அவ்வளோ நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கையோட மக்கள் கண்டிப்பா ஜெயிக்க வைப்பாங்கன்னு அவ்வளோ நம்பிக்கையோட இருக்கிறாரு. எந்த சக்தி ஜெயிக்குது என்னன்னு சொல்லி கண்டிப்பா நம்ம பார்ப்போம். நாளைக்கு வந்து ஜனநாயகன் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, அதுவும் என்ன வருதுன்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க. இது ஓவராலாக வந்து நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.